அதாவது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆரம்பித்து பத்து நாட்கள் ஆயிடுச்சு. இதில் ஒவ்வொரு ஹீரோவுக்கும் பார்த்தீங்கன்னா சில படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ என்ன ஆச்சரியம்னா, கோலிவுட்டில் ஒரு வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவோ அல்லது ரெண்டு ஹீரோவோ தன் படங்களை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. மற்ற எல்லா ஹீரோக்களோட படங்களும் ரிலீஸ் ஆகும். ஏன்னா அவங்க படம் ஷூட்டிங்கில் இருக்கும், அதான் ரிலீஸ் ஆகாது. ஆனால் ஆச்சரியமாக இந்த வருடத்தில் ரஜினி, கமல், விஜய், அஜித், சிம்பு, dhanush, விக்ரம், சூர்யா அப்படி ஏகப்பட்ட ஹீரோக்கள், எல்லா ஹீரோக்களோட படங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதில் மிக முக்கியமாக தனுஷோட படங்கள் என்னென்ன தேதியில் எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம் தனுஷே வந்து எழுதி இயக்கியது. அவர் நடிக்கலை, அவருக்கு வந்து அவருடைய அக்கா மகனை வந்து நடிக்க வச்சுக்காரு ஹீரோவா. ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க துள்ளுவதோ இளமை ஸ்டைலில் உருவான ஒரு இளமை துடிப்பான ஒரு காதல் கதை. ஸோ இந்த படத்தை பிப்ரவரி ஃபோர்டீன், அதாவது பிப்ரவரி ஃபோர்டீன் காதல் தினத்தன்று ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காராம் dhanush அவர்கள். அடுத்ததாக அவரே எழுதி இயக்கி ஹீரோவாக நடிச்சிருக்க படம் idly kadai. கிட்டத்தட்ட raayan ஸ்டைலில் இந்த படம் இருக்குங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தூண்டிருக்குது. இத்தனைக்கும் இந்த படத்தில் arun vijay தான் மெயின் வில்லன்கிறாங்க. ஸோ அதை பற்றி ரொம்ப ரொம்ப ரகசியமாக வச்சுருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை ஏப்ரல் பத்தாம் தேதி அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு நம்ம dhanush அவர்கள். ஆனால் அதே பத்து தான் அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது எப்படி அது பாசிபிள்? dhanush வந்து தன்னுடைய idly kadai படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வைப்பாரா இல்லை தைரியமாக அதே தேதியில் ரிலீஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்ததாக dhanush நடித்த படம் வந்து என்னென்னா குபேரா அப்படிங்கிற படம் தான். ஏன்னா நம்ம தெலுங்கில் சிறந்த இயக்குனர் பேர் வாங்கின நம்ம சேகர் கமுலா இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்க படம். நாகார்ஜுன் இன்னொரு ஹீரோவாக நடிச்சிருக்காரு, நம்ம ராஷ்மிகா மந்தனா தான் ஹீரோ நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு ரிலீஸ்னா ஜூன் மாதம் இருபதாம் தேதி ரிலீஸு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதுதான் dhanush இந்த வருடத்தில் எழுதி இயக்கி நடித்த படங்களோட ரிலீஸ் தேதிகள். ஸோ நீங்கள் இந்த மூன்று படங்களில் எந்த படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்க்கறதுக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க, இல்லை மூன்று படங்களையுமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.